வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இது வந்து ஒரு அற்புதமான பயிற்சி முறை. என்ன பயிற்சி முறைன்னா, உங்களுடைய கண்ணுடைய பயிற்சி முறை. இந்த கண் வந்து தெளிவாக தெரியறதுக்கு நமக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு பயிற்சி முறை. இதை நாம் நம்மளுடைய விரலை கொண்டு செய்ய போகிறோம். ஓகேங்களா? அப்படி செய்கிறதுக்கு இந்த 1ஆம் நம்பர் அப்படின்னு போட்டிருக்குல்ல, இதில் உங்களுடைய கையினுடைய கட்டை விரல், அந்த கட்டை விரலுடைய நெகப்பகுதியோ அல்லது விரலுடைய அந்த கட்டையுடைய மேல் பகுதி நுனிப்பகுதியோ நீங்கள் வந்து பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு அப்படியே கீழிருந்து மேல் முகமாகவும் மேலிருந்து கீழ் முகமாகவும் என்ன பண்ணணும், இதை வந்து நகர்த்தி கொண்டு வரணும். இதில் உங்களுடைய வலது கை கட்டை விரலை வச்சு பண்ணாலும் சரி, இடது கை கட்டை விரலை வச்சு பண்ணாலும் சரி, இது இரண்டு கைகளையும் கோர்த்து கொண்டு உங்களுடைய கட்டை விரலை நீங்கள் பார்த்துக்கிட்டே நீங்கள் நகர்த்தினாலும் சரி. ஸோ இது வந்து மெத்தேடு ஆஃப் 1. ஒவ்வொரு மெத்தடையும் என்ன பண்ணணும் அப்படின்னா, குறைஞ்சது 5 முறை செய்யணும். ஒவ்வொரு மெத்தடையும் குறைஞ்சது 5 முறை நீங்கள் வந்து செய்யணும். அதிகபட்சம் 10 முறை செய்யலாம், அது உங்களுடைய நேரத்தை பொறுத்து. அப்படி செய்ய செய்ய உங்களுடைய கண் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிய தொடங்கும். இதுக்கு கண்ணுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ். கண்ணில் நீர் கோர்க்கிறதுனாலையுமே, கண்ணில் கட்டி கட்டியாக அப்படி போகிற மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி வர்றதுனாலையும் கண் பார்வை வந்து நிறைய பேர்த்துக்கு தடைப்பட தொடங்கும். சிலருக்கு ஏதாவது ஒரு விபத்துனால அந்த கண்ணுடைய இமைகள் வந்து சரியாக திறக்காமல் இருக்கும். சிலருக்கு அடிபட்டதுனால முகவாதம் வந்து அதனால் கண்கள் இமைகள் திறக்காமல் இருக்கும். சில பேருக்கு விபத்து ஏற்பட்டதுனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தாங்கன்னா அந்த கண்ணுடைய செயல்பாடு தன்மை அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். முகவாதம் மட்டுமே தனியாக அடியே இது பண்ணல, ஆனால் முகவாதம் வந்து அதிலிருந்தே எனக்கு கண்ணில் சரியாக தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு இருப்பாங்க. இப்படி இருக்கவங்களுக்கு கூட இந்த பயிற்சியை செய்ய செய்ய என்ன ஆகும்னா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒளித்தன்மைங்கிறது மேலோங்கி அவங்களுக்கு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்போ இந்த பயிற்சியை செய்கிறதுக்கு முன்னாடி கண்ணாடி போட்டிருந்தா கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு செய்கிறது தான் நல்லது. லென்ஸ் வச்சுருந்தா லென்ஸை கழட்டி வச்சுட்டு செய்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்மளுடைய இயற்கையான ஒரு தன்மையை திரும்ப கொண்டு வரதுக்காக தான் நம்ம இந்த பயிற்சியே செய்கிறோம். அப்படிங்கும்போது நாம் செயற்கையாக எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்து விட்டு செய்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ கண்ணாடி போட்டு கண்ணாடி கழட்டிக்கணும், லென்ஸ் வச்சு லென்ஸ் கழட்டி. எனக்கு கண்ணாடி போட்டும் லென்ஸ் வச்சாதான் எனக்கு கண்ணே தெரியும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நான் எப்படி அதை கழட்டிட்டு வந்து நான் செய்ய முடியும் அப்படின்னா, நீங்கள் அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, கண்ணாடி போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இதை பூரா மனப்பாடம் பண்ணிக்கணும். மனப்பாடம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கண்ணாடி கழட்டிட்டு பயிற்சி செய்யணும். சரிங்களா? அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி, கண்ணுக்கு எக்ஸசைஸ் மாதிரி. அப்போ மனப்பாடம் செய்யறதுக்கு பண்ணிக்கங்க. அப்போ மனப்பாடம் மொத்தம் 20யுமே பண்ண முடியாது. இப்போ பரவாயில்ல, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு தான் பண்ண முடியும்னா ஒரு ஸ்டெப்பு பண்ணுங்கள். அப்புறம் 2 ஸ்டெப்பு, அப்புறம் 3 ஸ்டெப்பு, அப்புறம் 4 ஸ்டெப்பு, அப்புறம் 5, அப்புறம் 6 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். இல்லை ஒரே நாளே நான் 20யுமே தொடர்ந்து செஞ்சிருவேன் அப்படின்னா செய்யலாம்.
அப்போ எல்லாருக்குமே கொஞ்ச நாளைக்கு இதை பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி வரும். அப்புறம் போக போக வந்து உங்களுக்கு மனப்பாடம் ஆன உடனே நீங்கள் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. தொடர்ந்து ஒரு 100 நாளாவது செய்யும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு நாள் செஞ்சுட்டு நான் வந்து செஞ்சிட்டேன், ஆனால் ஒன்றும் ரிசல்ட் தெரிய மாட்டேது அப்படிங்கிறத எப்பயும் சொல்லக்கூடாது. அது போக வந்து பார்த்திங்கன்னா, நான் இல்லை 5 வாரம் ஒரு வாரம் செஞ்சு பார்த்தேன்ப்பா, அதுக்கு வேறு ஒரு 5 நிமிஷம் செலவழிச்சு செஞ்சு பார்த்தேன், ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, வெட்டியாக உட்காந்து கையெல்லாம் வலிச்சு தூக்கி தூக்கி இது மூலம் பண்ணுறது மூலமாக உங்களுடைய உடம்புக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். கிட்னி அண்ட் லிவரில் வந்து டாக்ஸின்ஸ் ஏற்பட்டாலோ அல்லது கிட்னி அண்ட் லிவருடைய சக்தி நிலைப்பாடு குறைந்தாலோ அப்படி ஏற்படும் போது சமயத்தில் கண்கள் பார்வை குறைபாடு அப்படிங்கிறது வர தொடங்கும். நேரடியாக கண்ணில் வந்து ஒரு குறைபாடு வந்து பார்வை குறையுது அப்படிங்கிறத விட இந்த 2 உறுப்புகள் சம்பந்தமான நிலைப்பாட்டில் பார்வை குறைபாடு ஏற்படுறதுங்கிறது ரொம்ப அதிகம். அதை நம்ம கண்ணை பார்த்த உடனே ஒரு இயற்கை வைத்தியர், நேச்சுரோபதி டாக்டர், Homeopathy டாக்டர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அதில் இந்த முகத்தை பார்த்து முக குறிகளை பார்த்து தேர்ச்சி அடைஞ்சு சொல்லக்கூடிய மருத்துவராக இருந்தாங்கன்னா அவங்க பார்த்த உடனே சொல்லிடுவாங்க, இது இந்த உறுப்போட சம்மந்தப்பட்ட ஒரு வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி. பொதுவாகவே எப்பயுமே வந்து கண்ணில் மங்கலாக தெரியுது அப்படின்னா நம்ம கண்ணாடியில் கண்ணை ஒரு தண்ணி நின்னா எப்படி தெரியும்? அலை அலையாக தெரியுமா? அப்போ தொடச்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெளிவாக தெரியும். அந்த மாதிரி நம் கண் மேல் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மைங்கிறது அதிகமாகும் போதும் அப்படி இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, அலை அலையாக தெரியுற மாதிரி தெரியுதுங்க. சொல்லும் போதே பேச சொல்லுவாங்க, அலை அலையாக தெரியுது அப்படின்னா நீர் ஓட்டம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதே வந்து அங்கங்கே மேடு மாதிரி தெரியுதுங்க அப்படின்னா அங்கே பனிக்கட்டியே உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு பக்கம் தெரியுது, ஒரு பக்கம் தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னா ஏதோ ஒரு பக்கம் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னு அர்த்தம். அந்த வெளித்திரை வழியாக அடைப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ பார்க்கும்போது அவங்க கண்ணில் சில நேரத்தில் புரை இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் இருக்கிறது வரும். அப்போ அதுக்கு அலோபதி மருத்துவத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த புரை நீக்கும் வைத்தியத்தை செய்வாங்க. இதே Homeopathy, சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரி விஷயங்களில் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கும் புரை நீக்கும் விஷயம்னா என்னென்னா, அங்கு மருந்தின் மூலமாக உடல் குறிகளை எதனால் கண் புரை ஏற்பட்டதோ அது சார்ந்த விஷயங்களை தடுத்து அதற்கப்புறம் அதுக்கு கண்ணுக்கு சொட்டு மருந்து கொடுத்து அதன் மூலமாக வந்து எடுப்பாங்க. அப்படி அலோபதி மருத்துவத்துக்கும் இந்த இயற்கை சார்ந்த மருத்துவத்துக்கும் வித்தியாசம் இதுதான். இயற்கை சார்ந்த மருத்துவத்தில் எப்பயுமே வந்து உள்நிலைப்பாட்டில் மாற்றங்கள் ஏற்படும் போது மட்டுமே அது உங்களுக்கு முழுமையான தீர்வு அப்படின்னு ஒரு தத்துவத்தில் அவங்க படித்து உயர்ந்து வந்திருக்கிறாங்க. இந்த அலோபதி என்ற செயற்கை மருத்துவத்தின் வெளிப்பாட்டில் என்ன அப்படின்னா, அது முழுக்க முழுக்க நம்மளுக்கு ஏதாவது தேவையில்லாத ஒன்று உருவாயிடுச்சுன்னா அதை நீக்கி விடுவது என்பதை தார்மீகத்தை கொண்டு அவங்க படித்து வந்திருக்கிறாங்க. அப்போது அந்தந்த மருத்துவத்தில் படித்த அந்த தர்மத்தின் பிரகாரம் அவர்களுடைய வைத்தியம் பார்ப்பதை நாம் தவிர்க்க சொல்லி சொல்ல முடியாது. அப்போது நாம் வந்து பிறக்கும்போது எப்படி பிறந்திருக்கிறோம்? இயற்கையை சார்ந்த விஷயங்களோடு பிறந்திருக்கும் போது இங்கே எதுவும் நீக்குவதற்கல்ல, உனக்குள்ள ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் மறுபடியும் இயற்கையோடு சேர்ந்து நீ பயணித்தால் மாற்றம் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்.
அந்த காலகட்டத்தை பொறுத்து, ஏஜை பொறுத்து, அதை பொறுத்து வந்து சில விஷயங்கள் கிடைக்கும், சில விஷயங்கள் கிடைக்காது. அப்போது ஏஜை பொறுத்து கண்ணே திரும்ப கிடைக்காதுப்பா, அப்போ அவங்களுக்கு அலோபதி மருத்துவத்தின் மூலம் தீர்வு கிடைக்கிது, செயற்கை முறையில் ஏதாவது வச்சுக்கணும் அப்படின்னா ஓகே, நோ இஷ்யூஸ். இல்லை ஒரு இளமை பருவம் இருக்குது, திரும்ப ரிக்கவர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அந்த மனிதர்களுக்கு நாம் இந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை கொண்டு போகிறது சூப்பர். இதேவும் 108 வயசு ஆயிடுச்சு, 120 வயசு ஆயிடுச்சு, அதனால இயற்கை சார்ந்தது வேலை செய்யாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த இயற்கை என்பது மிக அற்புதமானது. நம்மை போன்ற பல உயிர்களை படைத்து இந்த உலகத்தை வாழ வச்சுட்டு இருக்குது. இதை ஆராய்ச்சி பண்ணி நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. இயற்கைனா நம்ம நினச்சிக்க பசும், புல், செடி, கொடி இது மட்டும் இயற்கை கிடையாது. எல்லாமே இயற்கை தான். நாமளே ஒரு இயற்கை தான். மனிதனே ஒரு இயற்கை தான். இவன் மனுஷன் ஒன்றும் செயற்கை கிடையாது, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மனிதன் உருவாக்கியது வேண்டால் செயற்கையாக இருக்காம ஒழிய இறைவனுடைய படைப்பிற்கு அனைத்தும் இயற்கை தான். அப்போ அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கட்டும், அல்லது ஒரு வழிபாடாக இருக்கட்டும், அல்லது ஒரு சிந்தனையாக இருக்கட்டும், இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை திரும்பவும் பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி உங்களை பழைய இடத்துக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கையில் தான் நான் இயற்கை சார்ந்த விஷயங்களை உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஸோ எல்லா வயதினரும் இந்த பயிற்சியை செய்யலாம். எல்லோருக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா உள் உறுப்புகளை சுத்தப்படுத்துவதற்கும் உதவி செய்யும். அதுபோக உங்கள் மூளைத்திறன் செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கும் உதவி செய்யும். அதுபோக உங்களுடைய பார்வை திறன் நீங்கள் மீண்டு வந்து பழைய நிலைமைக்கு மாறுவதற்கும் இது உதவி செய்யும். இதனோடு இப்போது எங்ககிட்ட வந்தீங்க அப்படின்னா நாங்கள் நேச்சுரோபதி மூலமாகவும் அது போக வந்து பார்த்தீங்கன்னா Homeopathy மருந்தும் கொடுத்து இந்த பயிற்சியும் கொடுப்போம். அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதே சித்த வைத்தியத்தை போனீங்கன்னா அவர் கண்ணுக்கான மருந்தும் கொடுத்து உங்களுக்கு வந்து இது பண்ணுவார். அப்போது நீங்கள் எங்கேயாவது வைத்தியத்தை போகிறதுனா கூட இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சுக்கிட்டே கூட அந்த வைத்திய முறையை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த பயிற்சியில் எந்த விதமான இது இல்லை. உங்களுக்கு எக்ஸசைஸ், கண்ணுக்கான ஒரு தேகத்துக்கு எப்படி உடற்பயிற்சியோ அது மாதிரி கண்ணுக்கு உடற்பயிற்சி. நான் கண்ணை அங்கே முழிச்சு பார்க்குற அளவுக்கு திருப்பி திருப்பி பார்த்துக்க நான் ஏன்ப்பா பயிற்சி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய மூளையோட செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒபே my order அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் மூளை வந்து அதிகமாக செயல்படுத்தும். அதுபோக வந்து மூளையே ஒபே my order நம்மளுக்கு கொடுக்கும். நாம தான் அதை செய்ய மாட்டோம். நாம சொல்கிறத அது செய்யும், ஆனால் அது சொல்கிறத நம்ம செய்ய மாட்டோம். அப்போது நீங்கள் இந்த மாதிரி பயிற்சி கொடுக்கும்போது அந்த மூளை என்ன பண்ணும், டைரெக்டாக வந்து இந்த மனுஷன் கண்ணுக்குன்னு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி மூளை என்ன பண்ணும், அப்படியே பிரெயினோட மெமரிஸ் வந்து இந்த கண் சார்ந்த உறுப்புகள் எதெல்லாம் இருக்குதோ அதுக்கு எல்லாத்துக்கும் சிக்னல் அனுப்பிச்சிடும். சிக்னல் வந்து பாஸ் ஆயிரும். பாஸ் ஆன உடனேவும் இந்த பயிற்சியின் மூலமாக அந்த உறுப்பு ஏதாவது ஒரு உறுப்புகள் பாதிப்புனால இந்த கண் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த உறுப்புகளுக்குமே வந்து நிவாரணம் கிடைப்பதற்கு இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிறது உதவி பண்ணும். ஏன்னா கண்ணு மூலமாகவே வைத்தியம் பார்க்கறதுக்கும் நிறைய தெரப்பி வந்து வந்துருச்சு, சரிங்களா? குவாண்டம் தெரப்பின்னு ஒரு மெத்தட் மூலமாக கண்ணில் வந்து இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த இடத்துல இது இருந்துச்சுன்னா இப்படி பிரச்சனை அப்படின்னு இருக்குது. அது பக்கம் வந்து ஐடியாலஜின்னு ஒரு தெரப்பி இருக்குது. அந்த தெரப்பியில் அதாவது ஐடியாலஜியில் ஐடியாலஜி அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் வந்து எந்த இடத்துல வந்து சிகப்பாக இருக்குது, எந்த இடத்துல பச்சையாக இருக்குது, எந்த இடத்துல வந்து ஆரஞ்சாக இருக்குது, எங்கே வந்து கட்டி சேர்ந்துருக்குது, எங்கே வந்து அப்படியே அந்த புறம் வந்தால் ஒரு மாதிரி திடு திடுலாக தெரியும், அந்த மாதிரி வந்திருக்குது. இப்படிலாம் கண்ணில் பார்த்து அந்த பாகத்தை வச்சேவும் இந்த உறுப்புகளில் பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய தெரப்பியும் வந்து இங்கே வந்து இருக்குது. சொல்லிட்டு அதுக்கு தகுந்த உணவை சாப்பிடுங்க, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி நீடிலிங், Acupuncture நீடில் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து இருக்குது. இப்படி வரும்போது நம்மளுக்கு இத்தனை சார்ந்த விஷயங்கள் நமக்குள்ளே இருக்கிறப்போ நாம் இதை பின்பற்றி செயல்படுத்தினா தவறொன்றும் கிடையாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு வாதம். ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் என்ன பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும், அதுபோக உங்கள் மனசு, அதாவது பிரெயின், மூளை சம்பந்தமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும், விடிவு வரும் நம்பிக்கையில் இந்த வீடியோ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு நண்பர்கள் மூலமாக ஒரு குரூப்லேருந்து எனக்கு கிடைச்சிது. சரி, இதை உங்களுக்கு கொடுப்போமே, ஏன்னா எனக்கு எப்படி ஒரு நண்பர் இலவசமாக கொடுத்தாரோ அதே மாதிரி நான் இதை உங்கள்கிட்ட கொடுக்குறேன். எங்ககிட்ட வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு இதை வந்து பயிற்சியாகவும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஆன்லைன் மூலமாக தான் மேக்ஸிமம் பயிற்சி கொடுக்கப்படுது. உங்களுக்கு தேவையான நீங்கள் பயிற்சி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் முழுமையான விளக்கத்தை, இதில் புரியலனா கூட, சரிங்களா? அதற்கான கட்டணம் கட்டி இதில் நீங்கள் இது பயன்படுத்தினா பயன்படுத்திக்கங்க. ஸோ இதில் ஃபஸ்ட் ஸ்டெப்பு அப்படிங்கும்போது கண்ணை மேலேயும் கீழேயும் பார்க்குறது. செகண்ட் ஸ்டெப்புங்கிறது left and right or right or left, அதில் வந்து பார்க்குறது. தேர்ட் ஸ்டெப்புங்கிறது உங்களுக்கு இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் மேல் நோக்கி கிராஸாக போகிறது. ஃபோர்த் ஸ்டெப் அப்படிங்கிறது வலதுபுறத்துலேருந்து லெஃப்ட் சைடுக்கு மேலே தலைப்பகுதிக்கு கிராஸாக வந்து போகிறது. அப்படிங்கும்போது உங்களுடைய தலைப்பகுதியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிக்கங்க. தலையவே ஒரு ஸ்கொயர் மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஸ்கொயருக்குள்ளே மட்டுமே செஞ்சுக்கோங்க. ரொம்ப கீழே போய் ரொம்ப மேலெல்லாம் போக வேண்டாம், சரிங்களா? மொதல் பயிற்சி பண்ணும்போது நம்ம உங்கள் தலைக்குள்ளேயே பண்ணுங்கள். அந்த தலைக்குள்ளேயே கண் எப்படி மூவ் ஆகுதோ அந்தளவுக்கு மட்டும் மூவ் ஆகட்டும். அந்தளவுக்கு மட்டும் கைகளை கொண்டு வந்து கொண்டு வந்து இறக்குங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து போய்க்கலாம். அடுத்து ஐந்தாவது நிலை அப்படிங்கிறது ஒரு பாக்ஸ் மாதிரி, அது clock wise and anti clock wise அப்படின்னு சொல்லிட்டு 5 6 இருக்கும். ஏழாவது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு, வட்டம், வட்ட முறை, அது 7 8ன்னு இருக்கும். அதுவும் clock wise and anti clock wise இந்த மெத்தட் இருக்குது. 9 10வது முறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உடுக்கை போல், உடுக்கை வந்து படுக்கை வாசல் வச்சுருந்தா எப்படி, அதே வந்து உடுக்கை வந்து பார்த்திங்கன்னா நிமித்தி வச்சுருந்தா எப்படி அப்படிங்கிறத, அதாவது எக்ஸ் போட்டுட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு கோடு, ரெண்டு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வச்ச மாதிரி, அதாவது இல்லைன்னா ஒரு கேட்டை திருப்பி போட்ட மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 11 12 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபினிட்டி மெத்தேடு மாதிரி சுருள் சுருளாக உள்ளே போகிற மாதிரி அப்படியே உள்ளே கொண்டு போயிட்டு மறுபடியும் அப்படியே அப்படியே ரிவர்ஸில் வெளியே கொண்டு வர்றது இந்த மெத்தடு. அப்புறம் 13 வந்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டானுக்கு வந்து நம்ம பல்பில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மெத்தடில் உங்களுக்கு சுற்றி கொண்டு வர்றீங்க. அதுக்கு அதே வந்து 15 16 நீங்கள் படுக்கை வயசுலேருந்ததை நீட்ட வயசில் செய்கிறீங்க, சரிங்களா? அப்புறம் 17 18 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு VW அப்படிங்கிறத ரெண்டாக இணைச்சி வச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியுமே, அடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா WN இல்லைன்னா MN அப்படிங்கிறத போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அப்படி நீங்கள் வந்து ஒன்று வந்து கிளாக் வைஸ், ஒன்று ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், கொண்டு வரணும். அப்போ 17 லெஃப்ட்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா 18 ரைட்லேருந்து ஆரம்பிக்கணும். அதாவது கீழ் டவுன்லேருந்து ஒரு பக்கம் ஏதோ ஒரு இடம் எடுத்துக்கணும். ஒன்று மேலே போகிற பக்கம் ஆரம்பிச்சிங்கன்னா மேலேருந்து எடுத்துக்கணும், இல்லை டவுன்லேருந்து வந்து மேலே போகிறீங்கன்னா மேலே போய்க்கணும். அப்போது டவுன்லேருந்து வந்தால் தான் உங்களுக்கு முழுசாக முடியும். சரிங்களா? அப்போ எவ்வளோ போனீங்கன்னா அங்கே முடிஞ்சிருச்சு இல்லையா? அதனால் 17 முதல் கீழ் பக்கமாக வந்து அப்புறம் மேலே போய் கீழே வந்து மேலே போய் கீழே வந்து மறுபடியும் மேலே போய் முடிச்சிடணும். இது 19 அதே படுக்க வயசில், 20 அதே படுக்க வயசில் செய்கிறது. இப்படி நீங்கள் இந்த 20 ஸ்டெப்பையுமே ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் 5-5 முறை செஞ்சுட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பயிற்சி உங்களுடைய கண்ணுடைய பார்வை திறனை திருப்பி கொடுப்பதற்கு உபயோகமாக இருக்கும்னு நம்பி இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சிக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க நல்லது சொல்கிறோம்ல, அப்படிதான் இருக்கும். நீங்கள் எடிட் பண்ணி தான் போடணும். உங்கள்கிட்ட கொடுக்குற எடிட் பண்ணி போடு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது வைத்திய சம்மந்தமான ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா 9943476587 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வச்சுட்டு மருத்துவ சம்மந்தமான விளக்கத்தை மட்டும் கேட்கணுன்னா அதுக்கான ஃபீஸை கட்டிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மருத்துவ சம்மந்தமான விளக்கத்தோடு சேர்த்து அது சம்மந்தமாக உணவு வேணும்னா அதுக்கான ஃபீஸை மட்டும் கேட்டு உணவு சம்மந்தமான கேட்டு போய்க்கலாம். அல்லது நீங்கள் எங்ககிட்ட மருத்துவ ஆலோசனை பண்ணிவிட்டு உங்களுக்கு Homeopathy மருந்து உங்களுக்கு உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான கட்டணம் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு மருந்துகள் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு கொரியர் அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? ஸோ நாங்கள் பண்ணக்கூடிய வைத்திய முறையில் இந்த மாதிரி தெரப்பி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரோபதி இயற்கை சார்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் மருந்தாக Homeopathy மருத்துவம், அதுபோக முத்திரை சம்மந்தப்பட்ட முத்திரை தெரப்பி, இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஒவ்வொரு வரக்கூடிய ஒவ்வொரு நோயுற்ற நபர்களுக்கும் அவர்கள் தேகம் ஆரோக்கியம் பெற செஞ்சிட்ருக்கிறோம். சரிங்களா? மேக்ஸிமம் இது ஃபுல்லாகவே அதிகமாக ஆன்லைன் தான். அதனால் நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த இடத்துல இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த சேவை வழங்கப்படும். அதில் வந்து சில கண்ட்ரிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா Homeopathy மருந்து வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறதுனால அங்கே வந்து அனுப்ப முடியாது.
மற்றபடி மருந்துகள் சென்று செல்லக்கூடிய இடத்துல எல்லாம் வந்து மருந்து கொரியர் அமைச்சு வச்சுருவோம். மீதி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் உங்களுக்கு தகுந்த மருத்துவ சம்மந்தமான விளக்கம், இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு நுரையீரலில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த பிரச்சனை எதுக்கு இருக்குது, ஏன் இருக்குன்னு தெரியாமல் குழம்பிட்டு இருக்கார் அப்படின்னா அந்த தெளிவுக்காக நீங்கள் வந்து கன்சல்டேஷன் ஃபீஸ் போட்டு கேட்டுக்கலாம். இல்லை நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்க ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குதுங்க, அதுக்கு இந்த வைத்தியம் பார்க்கலாமான்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த வைத்தியம் பார்க்கலாமா அந்த வைத்தியம் பார்க்கலாமான்னு சொல்ல மாட்டோம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்களுடைய பங்களிப்பு என்னென்னா, அந்த நோய்த்தன்மையை பற்றின விளக்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது என்ன பண்ணோம், இதுக்கு நம்ம வந்து வைத்தியம் பார்க்காமையே விட்டோம்னா என்ன பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்குற மாதிரி இருந்ததுன்னா, அது சார்ந்த விஷயங்களை உங்கள் மெடிக்கல் ரிப்போர்ட் சம்மந்தமாக பார்த்துட்டு அந்த விளக்கத்தை மட்டும் உங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் அதை எடுத்துகிட்டு நீங்கள் வைத்தியத்தை வந்து எந்த இடத்துல உங்களுக்கு சிறப்பாக தோணுமோ அங்கே போய் நீங்கள் வைத்தியம் பார்க்குறது தாராளமாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு திடீர்னு ஒரு அசௌகரியம் ஏற்பட்டுருச்சு, ஏற்பட்டதுனால உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம் ஏற்படுது. அந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவான இந்த உடல்நிலை எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ண முடியும், எந்த நாட்டில் இருந்தாலும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பிச்சி வச்சுட்டு அதற்குரிய கட்டணத்தை கட்டி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக அந்த விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். விருப்பப்படுறவங்க பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.